ஹாய் நண்பர்களே, வணக்கம். நியூ ஃபேஷன் சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய video normal cross cutting boat neck வச்சு பஃப் ஷோல்டர் பஃப் வச்சு ஒரு ப்ளவுஸை அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் போட போகிறோம். இந்த கட்டிங் வீடியோவை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஈஸியான முறையில் புரியணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு கட்டிங் வீடியோவும் இரண்டு நாள் கழிச்சு இந்த கட்டிங் வீடியோவினுடைய ஸ்டிச்சிங்கையும் நம்ம போட போகிறோம். ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா உங்களுக்கே போர் அடிச்சிடும். அதனால தான் இந்த வீடியோவை பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறோம். பார்ட் ஒன்னில் கட்டிங்கை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி தையல் சொந்தங்கள் அனைவரும் தீபாவளி வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. தீபாவளி வேலை நம்மளை நெருங்கிக்கிட்டு இருக்கு, தீபாவளியும் நம்மை நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த தீபாவளி சந்தோஷமான செய்தியோட இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தியை புதிதாக தையல் தொழில் பழகக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நான் கொடுக்குறேன். வரக்கூடிய மூன்றாம் தேதியில இருந்து ஆன்லைன் வகுப்பு ஆரம்பிக்க போகிறோம். நியூ ஃபேஷன் அகாடமியினுடைய ஆன்லைன் வகுப்பு உலகத்தினுடைய எந்த மூலையில் நீங்க இருந்தாலும் உங்களுக்கு தையல் கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை பொறுப்பும் எங்களை சார்ந்தது. இந்த ஆன்லைன் வகுப்பை நம்ம எப்படி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா, ப்ளவுஸ் மட்டும் பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ளவுஸ் பழகி கொடுக்கப்படும், சுடிதார் பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சுடிதார் கற்றுக் கொடுக்கப்படும், பாவாடை சட்டை பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாவாடை சட்டை பழகி கொடுக்கப்படும், லெஹங்கா, லாங் டாப்பு, அனார்கலி இப்படின்னு தனித்தனியாக பிரித்து வகுப்புகள் எடுக்க போகிறோம். நாங்கள் யூடியூப்ல கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் எந்த அளவில் எடுக்கிறோமோ அந்த அளவு கட்டிங் ஸ்டிச்சிங்காக மட்டும்தான் இருக்கும். மற்ற மற்ற அளவுகளுக்கு உங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்படும். அந்த சந்தேகங்களை எல்லாம் ஆன்லைன் வகுப்புல கண்டிப்பாக தீர்த்துருவோம். நீங்களும் சிறந்த தையல் கலைஞராக உருவாகுவதற்கு நியூ ஃபேஷன் அகாடமியினுடைய இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஆன்லைன் வகுப்புல பழகணும்னு நினைக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் கீழே கமாண்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி முதல் ஆன்லைன் புக்கிங் நடைபெறும். அதற்குண்டான லிங்க் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் டீட்டெயிலாக கொடுப்போம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களை தேடி தையல் கலை வரப்போகிறது. நியூ ஃபேஷன் அகாடமியினுடைய தையல் கலை நிச்சயம் உங்களை தேடி வரும். நீங்களும் சிறந்த தையல் கலைஞராக மாறலாம். வாங்க, இப்போ நம்ம நார்மல் பிளவுஸில் போட் நெக் வச்சு ஷோல்டர் பஃப் கை வச்சு ஒரு கட்டிங்கை பார்த்துருவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நண்பர்களே, நார்மல் கிராஸ் கட்டிங்கில் இன்றைக்கி ஒரு போட் நெக் வச்சு கட்டிங் பண்ண போகிறோம். அதற்கு பாருங்கள், ஒரு மீட்டர் லைனிங்கை நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கீழ் பகுதியில் ஒரு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க் பாருங்கள், அந்த மார்க்லேயே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடும் போட்டுக்கிறோம். இந்த கோடு எதுக்கு அப்படின்னா ப்ளவுஸினுடைய கீழ்ப்பகுதி பட்டி தைக்கிறதுக்குண்டான கோடு. பாருங்கள், நம்ம அது போட்டதற்கு பிறகு ப்ளவுஸினுடைய உயரத்தை நம்ம அளந்து பார்க்குறோம், பதினாலு இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம லைனிங்கில் கரெக்டாக பதினாலரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணணும். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எதுக்கு வைக்கிறோம்னா ஷோல்ட்ரு தைக்கும் போது அரை இன்ச்சு உள்ளே போயிடும். அதனால் நம்ம வைக்கும் போதே பதினாலரை இன்ச்சு வச்சிடறோம். அதற்கு பிறகு ஷோல்டரினுடைய அகலம் பதினாலு இன்ச்சு இருக்குது பாருங்கள். பதினாலு இன்ச்சு ஷோல்டரினுடைய அகலம் எடுத்ததற்கு பிறகு பாடி லூஸை எடுக்கிறோம். ப்ளவுஸினுடைய பாடி லூஸை இந்த பாடி லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு இருபது இன்ச்சு இருக்குது. ஷோல்டரினுடைய அகலம் பதினாலு இன்ச்சு இருந்துச்சு, பாடி லூஸ் இருபது இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம இதை தான் கட்டிங் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரியும். இப்போ பதினாலு இன்ச்சு ஷோல்டரினுடைய அகலம் எடுத்தோம். அதை அப்படியே நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா ஏழு இன்ச்சு வருது. ஏழு இன்ச்சியை நம்ம பாருங்கள் கரெக்டாக ஒரு மார்க் பண்ணுறேன். அந்த ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணியதற்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறேன். இந்த கோடு எதுக்கு அப்படின்னா ஷோல்டரினுடைய அகலத்தினுடைய கோடு. அதற்கு பிறகு ஷோல்டரினுடைய இறக்கத்தை பாருங்கள், நான் ஆறரை இன்ச்சு தான் வைக்கிறோம். இந்த ஆறரை இன்ச்சு ஷோல்டரினுடைய இறக்கம். அதற்கு பிறகு மேலே நம்ம எந்த அளவுக்கு ஷோல்டரினுடைய அகலம் வச்சோமோ அதே அளவுக்கு கரெக்டாக ஏழு இன்ச்சில் மறுபடியும் அந்த ஷோல்டரினுடைய நீளத்துக்கு பக்கத்தில் ஒரு மார்க் பண்ணி ஒரு கோடு போடுறேன் பாருங்கள். இந்த கட்டிங்கை தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் அழகான முறையில் ஒரு போட் நெக் கட்டிங் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதை ஃபுல் பண்ணி கரெக்டாக ஒரு கோடு போட்டுறோம். கோடு போட்டதற்கு பிறகு பாருங்கள், பாடி லூஸ் இருபது இன்ச்சு இருந்துச்சு. இருபதில் பாதி பத்து இன்ச்சு. நம்ம பத்து இன்ச்சு அழகாக வச்சு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அந்த இடத்துல ஒரு கோடை ஃபுல் பண்ணிடுவோம். ஃபுல் பண்ணியதற்கு பிறகு பாடி லூஸ்லேருந்து இடுப்புக்கு லைட்டாக கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதற்கு பிறகு உள்பகுதியில் எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதுக்காக ஒரு இன்ச்சில் மறுபடியும் ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு எல்லாத்தையும் ஃபுல் பண்ணிக்கிட்டோம். ஃபுல் பண்ணியதற்கு பிறகு ஹாம் கோல் நான் வரையிறேன் பாருங்கள். ஹாம் கோல் வரையும் பொழுது இதுக்கு அடி ஸ்கேல் இருக்குது, இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு அடி ஸ்கேல் தேவையில்லை. இந்த கோடு எந்த அளவுக்கு நம்ம வரைஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இன்ச்சு. இது நான் எல்லா ப்ளவுஸ்லையும் சொல்கிற மெஷர்மெண்ட்டு தான். இந்த ஒரு இன்ச்சு முடிஞ்சதற்கு நம்ம வச்சு வரைந்ததற்கு பிறகு இப்போ பாடியினுடைய அளவு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கழுத்தினுடைய அளவு பாருங்கள். போட் நெக்குக்கு நாலு இன்ச்சு நான் வைக்கிறேன். நாலு இன்ச்சு வச்சு அகலம் நாலு இன்ச்சு கரெக்டாக வச்சுருக்கேன். அதுதான் ஷோல்டரினுடைய அகலம் நான் கை காட்டுறது. அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு போயிடும். தைக்கிறதுக்கு போயிருச்சுன்னா கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு தான் ஷோல்ட்ரு வரும். ஷோல்ட்ரு ரொம்ப சிறுசாக இருக்கும், பார்க்க ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும் இந்த போட் நெக்கு. இந்த முறையில் கட்டிங் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பேக் தட்டை ஃபுல்லாக கட்டிங் பண்ணிடுவோம். கட்டிங் பண்ணிகிட்டே வர்றேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். போட் நெக் ப்ளவுஸுக்கு ஃபுல்லாக நம்ம கட்டிங் பண்ணி பேக் தட்டை முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு ஒரு இன்ச்சில் அந்த கீழே மார்க் பண்ணியிருந்த இடத்துல நம்ம மடிக்கிறதுக்கு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அதற்கு பிறகு பாடி லூஸ் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அதற்கு பிறகு கழுத்தினுடைய அகலத்தை அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம பேக் தட்டை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணிட்டோம். ப்ளவுஸினுடைய பேக் தட்டை நம்ம கட்டிங் பண்ணியதற்கு பிறகு ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணும் பொழுது ரொம்ப கவனமாக பாருங்கள். நான் எந்த அளவுக்கு மார்க் பண்ணுறேன், எப்படியெல்லாம் நான் போடுறேன் தட்டை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போ நம்ம பேக் தட்டை எடுத்து ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணுறதுக்கு போட்டிருக்கோம். அதை கிராஸாக போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி கிராஸாக போட்டால் மட்டும்தான் நம்ம கிராஸ் பெல்ட் ரொம்ப எடுக்க முடியும்.
ரொம்ப கிராஸ் தேவை அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கிராஸ் நிறையா வச்சுக்கலாம். இது நார்மல் கிராஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நான் பாருங்கள், கரெக்டாக பேக் தட்டை எந்த அளவுக்கு வெட்டணும் அதே அளவுக்கு வெட்டிக்கிட்டு வர்றேன். வெட்டிக்கிட்டு வரும் பொழுது கரெக்டாக நான் எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ண போகிறோம். அந்த மார்க்கு கரெக்டாக அரை இன்ச்சில் நம்ம பண்ணுறோம் பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு ஸ்டிச்சிங் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த மார்க் எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதற்கு பிறகு கரெக்டாக ஒன்றரை இன்ச்சில் இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அந்த அரை இன்ச்சில் இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறோம் பாருங்கள். இந்த கோடு போட்டுக்கிட்டு தான் நம்ம கிராஸ் கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக கோடு போட்டு முடிச்சிட்டோம். போட்டதற்கப்புறம் நம்ம எந்த இடத்துல கோடு போட்டிருக்கோமோ அதே இடத்துல கட்டிங் பண்ணுறோம் பாருங்கள். கட்டிங் பண்ணி அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம். அதற்கு பிறகு ஃப்ரண்ட் நெக்கினுடைய அந்த பகுதியிலையும் நான் கட்டிங் பண்ணுறேன். கட்டிங் பண்ணும் பொழுது லைட்டாக கிராஸாக வர வர அப்படியே கிராஸாக கொண்டுட்டு வந்து கட்டிங் பண்ணி எடுத்துடுறேன். கால் இன்ச்சில் எக்ஸ்ட்ரா நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். ஃப்ரண்டினுடைய அந்த கட்டிங்கை நம்ம இப்போ முழுமையாக முடித்ததுக்கப்புறம் நெக்கினுடைய அகலம் நாலு இன்ச்சு வச்சோம் பேக்கில், அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட்லையும் நம்ம அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அர்க்காத் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், நம்ம இப்போ எந்த அளவுக்கு சட்டையை அளந்து பார்க்குறோம், நம்ம கட்டிங் பண்ணியது அப்படின்னு பாருங்கள். கரெக்டாக பதினாலரை இன்ச்சு நம்ம கட்டிங் பண்ணி எடுத்திருக்கோம் பேக் தட்டை. பதினாலரை இன்ச்சு கட்டிங் பண்ணியதற்கு பிறகு இந்த இடத்துல நம்ம ஃப்ரண்டில் எந்த அளவுக்கு கிராஸ் அளவு வைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். கரெக்டாக நான் பத்தரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதற்கு பிறகு பாருங்கள், பதிமூன்று இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுவேன். இது கிராஸினுடைய அளவு இந்த ப்ளவுஸுக்கு. இப்போ நம்ம இந்த இரண்டையும் மார்க் பண்ணியதுக்கு பிறகு மூன்று இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கிறணும். கரெக்டாக மூன்று இன்ச்சு இருக்குது. மூன்று இன்ச்சில் இப்போ நம்ம மார்க் பண்ணிய இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறோம் பாருங்கள். இரண்டு மார்க் பண்ணிய இடத்துலையுமே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டதற்கு பிறகு இரண்டு கோடுமே மூன்று இன்ச்சு வித்தியாசத்தில் சரியாக இருக்கா அப்படிங்கிறத இரண்டு சைடுலையும் நம்ம சரி பண்ணிக்கிறணும். இப்போ மூன்று இன்ச்சில் கரெக்டாக இருக்குது. அதற்கு பிறகு கிராஸினுடைய மையப்பகுதி அளவு வைக்கிறோம் பாருங்கள். நாலு இன்ச்சில் நான் அளவு வைக்கிறேன். இவங்க நார்மலான பாடி தான், அதனால் நம்ம நாலு இன்ச்சு வைக்கிறோம். நாலு இன்ச்சு வச்சதற்கு பின்னாடி பாருங்கள், நம்ம கீழ்கோட்டிலிருந்து மேலே ஒரு இன்ச்சு அளவு பண்ணுறோம். அதே போன்று இந்த சைடில் ஒன்றரை இன்ச்சு நம்ம அளவு பண்ணுறோம். அளவு பண்ணியதற்கு பிறகு கிராஸ்க்கு நம்ம எப்படி வரைகிறோம் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். இந்த இடத்துல ப்ளவுஸினுடைய கிராஸ் பகுதியை சரியான அளவில் வரைஞ்சி எடுத்ததற்கு பிறகு இப்போ நம்ம கட்டிங் பண்ணிடுவோம். நம்ம எந்த அளவுக்கு வரைஞ்சிருக்கோமோ அதே அளவுக்கு அதே மாதிரி தான் கட்டிங் பண்ணணும். நான் எப்படி கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறதே நீங்கள் கவனித்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நாலு இன்ச்சில் நம்ம அந்த இடத்துல மார்க் பண்ணியிருந்தோம். அந்த இடத்துலேருந்து அப்படியே நான் மடித்து ஒரு நீவு நீவிக்கிறேன். நீவுனா ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு கோடு வந்துடும். அது சென்டரினுடைய கோடு. சென்ட்ரு கோடு கரெக்டாக ஷோல்டர்னுடைய மையப்பகுதிக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை எல்லாத்தையுமே நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணியை கட்டிங் பண்ணால் மட்டும்தான் கப்பு சேஃபு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ நம்ம கிராஸை கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணியதற்கு பிறகு, கட்டிங் பண்ணியதற்கு பிறகு அடுத்து பாருங்கள், நான் ஒன்றே முக்கால் அளவுக்கு கரெக்டாக ஒன்றே முக்கால் அளவு இஞ்சில் வச்சு ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த மார்க் பண்ணியதற்கு பிறகு இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணுறோம் பாருங்கள். அர்க்காத் பண்ணியதற்கு பிறகு கிராஸ் எந்த அளவுக்கு வந்திருக்கு, நம்ம எப்படி கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள். இதற்கு பிறகு ஹாம்கோலை லைட்டாக நம்ம குடஞ்சி வெட்டணும். ஹாம்கோலை குடஞ்சி வெட்டுறதுல தான் நிறைய சகோதரிகளுக்கு சந்தேகங்கள் வருது. அதனால் நான் எப்படி பண்ணுறேனோ, எப்படி கட்டிங் பண்ணுறேனோ அதே போன்று நீங்களும் பார்த்து கட்டிங் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஹாம்கோல் சுருக்கம், கை சுருக்கம்லாம் வராது. நான் எந்த மாதிரி வரைஞ்சி கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். ப்ளவுஸினுடைய முன்பகுதி கிராஸை கம்ப்ளீட்டாக நம்ம அளவு வச்சு கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பேக் தட்டோட அந்த ஃப்ரண்ட்டை வைக்கிறோம் பாருங்கள். எந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம கட்டிங் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது நீங்களே கணக்கு பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம ஹாம் கோல்லாம் குடஞ்சி வெட்டி கம்ப்ளீட்டாக பேக் அண்ட் ஃப்ரண்ட்டையும் கட்டிங் பண்ணிட்டோம். கழுத்தினுடைய அகலம் எல்லாமே பேக் சைடில் எந்த மாதிரி வச்சோமோ அதே போன்று தான் ஃப்ரண்ட்லையும் வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடுத்து பெல்ட்டை கட்டிங் பண்ணிடுவோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணும் பொழுது இந்த இடத்தையும் ரொம்ப கவனமாக கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் நார்மல் கிராஸ் கட்டிங்கை அழகாக ஒரு போட் நெக் வச்சு சூப்பராக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். இந்த வீடியோ இன்றைக்கி நாங்கள் தர்றோம். நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ரெடி ஆனோன்னா அப்லோடு பண்ணிடுவோம். பெல்ட்டு கட்டிங்கை ரொம்ப தெளிவாக பாருங்கள். தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப புரியும். கரெக்டாக பாருங்கள். நான் அர்க்காத் பண்ணியிருக்கிற இடத்துல மார்க் பண்ணி காட்டுறேன். அந்த இடத்துல இருந்து இஞ்சி டேப் வச்சு அளக்கும் பொழுது கரெக்டாக ரெண்டரை இஞ்சி வருது. அதே ரெண்டரை இஞ்சில் நான் இங்கே ஒரு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி தான் இந்த பெல்ட்டை நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். இந்த கட்டிங் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத ரொம்ப கவனித்து பாருங்கள். பெல்ட்டை நம்ம கரெக்டான அளவில் சரியாக நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணி அதற்கு பிறகு பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக கரெக்டாக கட்டிங் பண்ணிட்டோம். எல்லாமே ஒரே அளவில் ரொம்ப ஷார்ப்பாக நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம ப்ளவுஸினுடைய பேக் பகுதி, ஃப்ரண்ட்டு, பெல்ட்டு இந்த மூன்றையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்த கையை கட்டிங் பண்ணிடுவோம்.
நண்பர்களே, ஷோல்டர் பஃப் வச்சு தான் இந்த கையை நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். கட்டிங் பண்ணுறதுக்கு நான் துணியை எந்த மாதிரி மெத்தடில் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். நான் எந்த மாதிரியெல்லாம் துணியை கரெக்டாக போட்டு வரைகிறேன் அப்படிங்கிறதையும் அளவு எடுக்கிறேன் அப்படிங்கிறதையும் கவனித்து பாருங்கள். கீழ்ப்பகுதியில் நான் ஒரு கோடு போடுறேன். அந்த கோடு துணிக்கு தகுந்தாதை போல் நம்ம போட்டுக்கிறலாம். சில நேரங்களில் துணி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு இன்ச்சு வைக்கலாம், கம்மியாக இருந்துச்சுன்னா அரை இன்ச்சு வச்சுக்கிறலாம். அது துணிக்கு தகுந்ததை போல் நம்ம வச்சுக்கிறலாம். இப்போ கையினுடைய உயரம் பாருங்கள், கரெக்டாக ஒம்பது இன்ச்சு நம்ம வைக்கிறோம். அவங்க ஒம்பது இன்ச்சு கேட்டிருந்தாங்க. அரை இன்ச்சு நம்ம தைக்கிறதுக்கு விட்டு கரெக்டாக ஒம்பது இன்ச்சு நம்ம வைக்கிறோம். அதே போன்று தான் இந்த சைடும் ஒம்பதரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டு கையினுடைய உயரத்தை நம்ம கோடு போட்டு வரைஞ்சிக்கிட்டோம். அதற்கு பிறகு கீழே பாருங்கள், ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த அளவு கைக்கு தகுந்ததை போல் மாறும். ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியதற்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். இப்போ கோடு போட்டதற்கு பிறகு கையினுடைய அகலத்தை நம்ம பார்க்குறோம். கையினுடைய அகலம் பாருங்கள், அஞ்சே கால் இன்ச்சு மார்க் பண்ணுறோம். கரெக்டாக அஞ்சே கால் இன்ச்சு அவங்களுடைய அளவு. அதற்கு பிறகு எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு வச்சு ஆறே கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிய இடத்துலேருந்து இப்போ நம்ம கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். இந்த கிராஸாக கோடு போடுறதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனித்து பாருங்கள். இந்த கிராஸாக கோடு போட்டதற்கு பிறகு பாருங்கள், இப்போ நம்ம கையை வரைஞ்சிருவோம். கையை நான் எந்த ஷேப்பில் ஷார்ப்பாக வரைகிறேன் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இந்த கை வரைகிறதுக்கும் அடிஸ்கேல் இருக்குது. சகோதர சகோதரி தேவைப்பட்டால் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அதற்கு பிறகு நம்ம கையை கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிஞ்சதற்கு பிறகு ஷோல்ட்ரு பஃப் வைக்கிறதுக்கு நான் ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இவங்க லைட்டாக தான் ஷோல்ட்ரு பஃப் கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம ஒன்றரை இன்ச்சில் தான் மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அந்த இடத்துலையும் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறோம் பாருங்கள். கோடு போட்டு முடிஞ்சதற்கு பிறகு நான் கையை எந்த அளவுக்கு வரைகிறேன், எப்படி கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் அழகாக ஷோல்ட்ரு பஃபினுடைய கை கட்டிங்கை ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம டோட்டலாக எல்லா கையையும் வரைஞ்சி முடிச்சிட்டோம். வரைஞ்சி முடிஞ்சு அளவெல்லாம் எடுத்தது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கையை கட்டிங் பண்ணிடலாம். ஷோல்டர் பஃப் கையை கம்ப்ளீட்டாக நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஷோல்டர் பஃபினுடைய விரிவான விளக்கம் போட்டிருக்கேன். அந்த வீடியோக்குள்ளேயும் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸுக்கு உண்டான கை அளவை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் நம்ம சுருக்கம்லாம் வைக்க போகிறோம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக ப்ளவுஸினுடைய அனைத்து பகுதியும் லைனிங்கில் கட் பண்ணிட்டோம். நண்பர்களே, கழுத்தினுடைய உயரம் இறக்கம் எப்படி நம்ம கணக்கு பண்ணி மார்க் பண்ணி கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். நான் பாருங்கள் அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு கரெக்டாக இன்ச்சு டேப் வச்சு அளக்குறேன்னா அஞ்சு இன்ச்சு எடுத்தோம் அளவு. இப்போ பாருங்கள் கீழ்கோட்டில் இருந்து நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த பேக் தட்டில் அஞ்சு இன்ச்சியை நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள் போட் நெக் வச்சு போட் நெக்குக்கு கீழே ஒரு மாடல் வைக்க போகிறோம். அதனால தான் நான் கழுத்தினுடைய உயரத்தை நான் எடுத்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு ப்ளவுஸினுடைய ஒரிஜினல் துணியை எடுத்து நான் கட்டிங் டேபிள் மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஒரிஜினல் துணியில் தான் நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த லைனிங் எல்லாத்தையும் வச்சு கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறணும். அதற்கு பிறகு நெக்கை நம்ம கட் பண்ணிடலாம். நெக்கை கட் பண்ணும் பொழுது நம்ம எப்போவுமே ப்ளவுஸினுடைய அல்லது சுடிதாராக இருந்தாலும் நெக்கை கடைசியாக தான் கட் பண்ணுவோம். ஏன் கடைசியாக கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃபோமில் கட் பண்ணுறதுனால அது கடைசியாக தான் நம்ம அதை பண்ணுவோம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கே நன்றாக புரியும். இப்போ நம்ம பேக் தட்டை ஒரிஜினலில் வச்சு கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். அதற்கு பிறகு ஃப்ரண்ட்டு, பெல்ட்டு, கை எல்லாத்தையும் நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துருவோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக கவனித்து பாருங்கள்.
ஒரிஜினல் துணியோட நம்ம சரியாக அளந்து கட்டிங் பண்ணி வச்சுருந்த லைனிங் எல்லாத்தையும் வச்சு கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இதற்கு பிறகு இப்போ நம்ம போட் நெக்கை கட்டிங் பண்ணிடுவோம். போட் நெக் கட்டிங் பண்ணுவதற்கு நம்ம ஃபோம் எடுத்திருக்கோம். ஃபோமை எந்த அளவுக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். கரெக்டாக நான் அஞ்சே முக்கால் டு ஆறு இன்ச்சில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஃபோமை எடுத்துக்கிட்டு ஃபோமில் கட்டிங் பண்ணிங்கன்னா, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நெக்கினுடைய இறக்கம் உயரம் அவங்க நாலு இன்ச்சு கேட்டிருந்தாங்க. நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நாலரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்தினுடைய அகலம் கட்டிங்கில் நம்ம நாலு இன்ச்சு பண்ணியிருந்தோம். அதே நாலு இன்ச்சு தான் ஃபோமுலையும் வைக்கிறோம். இப்போ வச்சதற்கு பிறகு நம்ம மார்க் பண்ணிய அந்த பகுதிகளில் கரெக்டாக நம்ம ஒரு கோடை போட்டுக்கிறணும். கோடு போட்டதற்கு பிறகு போட் நெக்கை வரைஞ்சி கட்டிங் பண்ணிடலாம். நான் எந்த மாதிரி கட்டிங் பண்ணுறேன் வரைகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நெக்கை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம் ஃபோமில். இப்போ கட்டிங் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு சேஃபாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அதற்கு பிறகு ப்ளவுஸை போடும் பொழுது இந்த மாதிரி ஷோல்டர் அகன்றும். ஷோல்டர் அகலும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா போட் நெக் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இப்படி கட்டிங் பண்ணிக்கிட்டோம். ஃப்ரண்ட் நெக்கில் எப்படி நம்ம அளவை ஃபாலோ பண்ணி கட்டிங் பண்ணமோ அதே போன்று தான் பேக்லையும் ஃபாலோ பண்ண போகிறோம். ஏன்னா போட் நெக்கை பொறுத்தளவுக்கு முன் முன்னாடியும் பின்னாடியும் ஒரே அளவு தான் நம்ம வைக்கிறோம். அந்த அளவை தான் இப்போ நம்ம மெஷர் பண்ணி வெட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா போட் நெக்கினுடைய அந்த அளவு மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக புரியும். அது மட்டும் இல்லை, பின்பகுதியில் போட் நெக்குக்கு கீழே ஒரு மாடல் வேறு நம்ம போட போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த மாடலும் உங்களுக்கு புரியும். மாடலை பொறுத்தளவுக்கு நம்ம இப்போ கட்டிங் பண்ணலை, அது ஸ்டிச்சிங் பண்ணும்போது தான் கட் பண்ண போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கவனித்து பார்த்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு தையல் வீடியோ போடுவோம். தையல் வீடியோவிலையும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிங் பண்ணிய அளவுக்கு எப்படி தச்சிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இரண்டாவது பகுதியாக பேக் நெக்கையும் கட்டிங் பண்ணுறோம் பாருங்கள். பேக் நெக்கையும் ஒரே அளவில் ஒரே மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம கட்டிங் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், பேக் நெக்கினுடைய போட் நெக்கை நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு முன் நெக்கில் நான் என்ன சொன்னேனோ அதே போன்ற ப்ராசஸ் தான் பின் நெக்கிலையும், இரண்டும் ஒரே அளவு தான். அதனால் நம்மளுக்கு இதில் எந்த குழப்பமும் தேவையில்லை. நார்மல் கிராஸ் கட்டிங்கில் போட் நெக் வச்சு ஷோல்டர் பஃப் வச்சு ஒரு கட்டிங் பண்ணிட்டோம். பார்ட் டூ வீடியோவில் இந்த கட்டிங்கை முழுசாக தச்சு காமிப்பேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுப்பேன்.